அனைவருக்கும் வணக்கம். மூலிகை மகத்துவம் எஸ்எஸ் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க இருக்கும் மருத்துவம் கல்லீரலை பலப்படுத்துவது. கல்லீரலை குறித்து கவலைப்படுகிறவர்களா நீங்கள்? கவலை வேண்டாம். கல்லீரல் பிரச்சனையை சரி செய்யக்கூடிய அற்புதமான ஒரு மருந்து தமிழ் மருத்துவத்தில் உண்டு. அந்த மருந்தை நீங்கள் பயன்படுத்தி நலம் பெறுங்கள். கல்லீரல் பிரச்சனை வந்தால் என்ன ஆகும்? கல்லீரல் பிரச்சனை வந்தால் உங்களுக்கு குமட்டல், வாந்தி, அதாவது வாந்தி, பசி இருக்காது, வயிற்றில் வலி ஏற்படும், சோர்வாக இருப்பீர்கள். இப்படி பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இதற்கு மருந்து என்று சொன்னால் என்ன? உங்கள் வீடுகளிலே இருக்கக்கூடியது, அதாவது நம்முடைய அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய ஒரு பொருட்கள் தான் தமிழ் மருத்துவம். சித்தர்கள் நமக்கு கொடுத்திருக்கிறார்கள் இந்த மருத்துவ முறைகளை. அதில் முதலாவது அதிமதுரம். அதிமதுரம் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் எடுத்துக்கொள்ளுங்கள். அதிமதுரம் என்று நாட்டு மருந்து கடைகளிலே கேட்டு வாங்கி கொள்ளலாம். அதிமதுரம் நூற்றி ஐம்பது கிராம். கீழா நெல்லி, கீழா நெல்லி, கீழ்காய் நெல்லி என்று சொல்லக்கூடிய ஒரு மூலிகை செடி. அது நம்ம வாழக்கூடிய பகுதிகளிலே முளைக்கக்கூடிய செடி தான். சின்ன சின்ன செடியாக இருக்கும். அந்த கீழா நெல்லி செடியை பறித்து கழுவி நிழலில் காய வைத்து அதை எடுத்துக்கொள்ளுங்கள். அது ஒரு நூற்றி ஐம்பது கிராம். சீரகம் ஒரு நூற்றி ஐம்பது கிராம். இந்த மூன்றையும் சுத்தம் செய்து நன்றாக அரைத்து பவுடராக வைத்து கொள்ளுங்கள். பவுடராக வைத்துக்கொண்டு இதை நீங்கள் தினந்தோறும் காலை மாலை உணவுக்கு முன்பாக அரை ஸ்பூன் வெந்நீரோடு சேர்த்து சாப்பிடும்போது இந்த கல்லீரல் சம்பந்தப்பட்ட நோய்கள் எதுவாக இருப்பினும் அவற்றை சரி செய்யக்கூடிய அற்புதமான வேலையை செய்கிறது.
அதாவது கொழுப்புகள் படிந்திருக்கலாம், கொழுப்புகள் அதை இயக்க முடியாமல் கொழுப்புகளால் வீக்கங்கள் ஏற்பட்டு இருக்கலாம், அல்லது அதில் அந்த கல்லீரலில் பலவீனம் ஏதாவது எங்காவது தொற்று இருக்கலாம். இப்படிப்பட்ட நோய்களையெல்லாம், அதாவது வைரஸ்னால் அது பாதிச்சிருந்தாலும் உங்களை குணமாக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து தான் இந்த அதிமதுரம், கீழாநெல்லி, சீரகம். இந்த மூன்று கலவையையும் இடித்து பவுடராக வைத்து கொண்டு பத்திரமாக பாட்டிலில் போட்டு அடைச்சி வச்சுங்க. இதை தினந்தோறும் அரை ஸ்பூன் காலை மாலை உணவுக்கு முன் சாப்பிட்டு வரும்பொழுது உங்களுடைய கல்லீரல் பலம் பெறும். கல்லீரலை குறித்து பயப்பட வேண்டாம். கல்லீரலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றி கல்லீரலை புதுப்பிக்கக்கூடிய வேலையை இந்த கலவை செய்கிறது. இதுபோல நல்ல மருந்துகளை நம்முடைய சித்தர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு நன்றி. இதை நீங்கள் தெரிந்து கொண்டு நலம் பெற வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம். இதுபோல நல்ல தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.